Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி Pasiparuppu laddu தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளினாலே முறுக்கு, அதிரசம், Laddu அப்படின்னு வரிசையாக இருக்கும். ஆனால் பெரும்பான்மையான வீடுகளில் இந்த Pasiparuppu laddu ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சுருவாங்க. ஆனால் அதில் வந்து சில சொதப்பெல்லாம் வரும். அதெல்லாம் எப்படி ரெட்டிஃபை பண்ணி நம்ம பர்ஃபெக்டாக ஒரு Pasiparuppu laddu செய்யலாம் அப்படின்னு பிகினர்ஸாக இருக்காங்க. இன்றைக்கி தான் நான் வந்து பாசிப்பருப்பு லட்டெல்லாம் செய்ய போகிறேன்ப்பா, எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ இருக்கும்னு நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா இந்த Pasiparuppu laddu ரொம்ப ரொம்ப சுலபமான ஒன்று. 2-3 ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போகிறோம், சூப்பராக செஞ்சிடலாம். இதில் வந்து காரல் அடிக்காமல் எப்படி வைக்கிறது, அதே சமயம் அதிக நெய் வாங்காமல் எப்படி நம்ம வந்து அதே சமயம் அந்த உருண்டை உடஞ்சி உதிர்ந்து போகாமல் நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கணும். அதே சமயம் நம்ம செஞ்சு வச்சாலும் 10 நாள் ஆனாலும் உடஞ்சி உதிர்ந்து போகக்கூடாது. இதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு 1.75 அளவுக்கு நான் வந்து படியில் தாங்க எடுத்திருக்கேன். வெண்கல படியில், வீட்டில் இருக்க எல்லார் வீட்லேயும் படி இருக்கும். அந்த படியில் 1.75 படி, அதாவது கிலோ கணக்கில் சொன்னால் 1.75 கிலோ பாசிப்பருப்பு. நான் எப்போவுமே வந்து இந்த தீபாவளி பலகாரம்லாம் நிறைய செய்கிறது தாங்க வழக்கம். ஏன்னா அக்கம் பக்கம் எல்லாருக்கும் கொடுக்கணுமா, அதனால் நிறையா செஞ்சுருவேன் இந்த மாதிரி Laddu முறுக்கெல்லாம். அதனால் நான் ஒரு 2 கிலோ வாக்குக்கு செஞ்சுருவோம் அப்படின்ட்டு பாசிப்பருப்பை நான் வந்து அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ 1.75 படி எடுத்திருக்கேன். ஓகேவா? கிலோ கணக்குன்னு சொன்னால் 1.75 கிலோ. இதுக்கு எவ்வளோ சுகர்லாம் சேர்க்கணும், எப்படி சேர்க்கணும், எப்படி சேர்த்தா அளவெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இதுதான் பாசிப்பருப்பு. தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. சில பேருக்கு பாசிப்பருப்பும் தெரியலை, கடலைப்பருப்பும் தெரியலை. அதுக்காக தான் எல்லா பருப்பையும் நான் வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறது. ஏன்னா நம்ம வந்து தெரியாதவங்களும் கற்றுக்கணுங்கிறதுக்கு தான் எல்லாமே க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இப்போ கடாய் நல்லா அழுத்தமான கடாய் வச்சுக்கோங்க. 1.75 கிலோவையும் ஒன்றா போட்டு வறுத்துப்படாதீங்க. என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வறுக்கணும். நம்ம வறுக்கிறது வந்து பாசிப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கணும். அதே சமயம் செவக்க வறுக்கணும், கருக்கி போடக்கூடாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணுறப்ப தான் ஒரு பலகாரம் பர்ஃபெக்டாக வரும். தீபாவளி பலகாரம் செய்ய ஆரம்பித்து பல பேர் சொதப்புவாங்க. அந்த சொதப்பாமல் இருக்கணும்னா நம்ம சேனலில் நிறைய ரெசிபி போட்டிருக்கேன், நிறைய வீடியோஸ் டீட்டெயில்டாக ரொம்ப டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ பாசிப்பருப்பை நல்லா இந்த மாதிரி நல்லா 1.75 கிலோவையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நான் வீட்டில் எல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனா கொஞ்சமாக இருந்தால் அரைக்கலாம். இப்போ நிறைய போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறதுனால நான் முறுக்கு மாவு அரைக்க எடுத்துகிட்டு போனப்போ இந்த பாசிப்பருப்பையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது மாதிரி மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க, நல்லா பட்டு போல் கிடைக்கும் நமக்கு. இல்லை அரை கிலோ கால் கிலோ நீங்கள் வீட்டில் அரைக்கிறீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் மிஷினில் கொடுத்து நல்லா 2 கிலோ வாக்குக்கு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். சுகரெல்லாம் சேர்த்து செய்யும்போது நிறையவே வரும் நமக்கு. நல்லா 100 உருண்டைக்கு செய்ய போகிறேன். அதனால் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பேஷனில் கொட்டிக்கலாம். அளந்து எடுத்துக்கிறேன். எல்லாமே வந்து அளந்து செய்யணும். இந்த பாசிப்பருப்பு லட்டுக்கு நீங்கள் வந்து 1 கிலோவுக்கு 1.5 கிலோ சீனியை போட்டாலும் சரியாக வராது, அரை கிலோவுக்கு 1 கிலோ போட்டாலும் சரியாக வராது. நீங்கள் ஒரு பேஷனில் மாவை அளந்து நான் எடுத்துக்கிறேன். இது மாதிரி எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ இல்லை தட்டில் எடுக்கிறீங்களோ கிண்ணத்தில் எடுக்கிறீங்களோ அது உங்கள் விருப்பம். இந்த மாதிரி ஒரு பேஷனில் போட்டு மாவை அளந்து எடுத்துக்கோங்க.
அளந்து எடுத்துக்கிட்டு 1 கிலோ சுகர் சேர்க்குறேன். நான் 1.25 கிலோ சுகர் சேர்க்குறேன். 1.75 கிலோ பாசிப்பருப்புக்கு சுகரை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு 1.25 கிலோ ஜீனியை, நாங்கள் ஜீனின்னு சொல்லுவோம், சில பேரில் ஒயிட் சுகரு அந்த வெள்ளை சக்கரைன்னு சொல்லுவாங்க. நான் 10 ஏலக்காவையும் போட்டு நான் வந்து இந்த ஜீனியோடு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கு இப்போ வந்து நமக்கு ரெண்டுமே சம அளவு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பாசிப்பருப்பு மாவும் நல்லா நிறக்க எடுத்துருந்தோம் அந்த பேஷனில். இந்த சுகர் வந்து அதுலேயும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ஓகேவா? அப்படி போடும்போது தான் 1.75 கிலோ பாசிப்பருப்புக்கு 1.25 கிலோ சுகர் சேர்த்துருக்கேன், ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தனியாக பேஷன்லாம் வச்சாச்சு. இப்போ முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 1/2 கிலோ நெய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு 1/2 கிலோ நெய்யும் தேவைப்படாதுங்க. எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத நான் அந்த வீடியோவில் எண்டில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பெரிய அகலமான தாம்பலத்தில் இந்த பாசிப்பருப்பு மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்ல, வறுத்து அரைச்ச மாவை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு, ஏன்னா இந்த மாதிரி பேஷனில் நல்லா அகலமான தாம்பளத்தில் கொட்டிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்க எல்லாம் கிளறதுக்கெல்லாம் வாகாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் நிறைய செய்ய போகிறேன்னா அதனால் பெரிய பாத்திரத்தில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சுகரையும் சேர்த்துக்கலாம். நல்லா 1.25 கிலோ சுகரு. நிறைய போடாதீங்க. சுகர் நிறைய போட்டிங்கன்னா சில பேர் ஒரு 2 கிலோவுக்கு 2 கிலோ சுகர் போடுவாங்க, 2 கிலோ பாசிப்பருப்புக்கு 2 கிலோ சுகர் போடுவாங்க. அப்படி போட்டிங்கன்னா திங்கவே முடியாதுங்க, திகட்ட ஆரம்பிச்சிடும், ஓவர் இனிப்பாக இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் சட்டில்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ ரெண்டையும் நல்லா சுகரையும் அந்த பாசிப்பருப்பு மாவையும் நல்லா பொடிச்சு மிக்சியில் தான் பொடிச்சேன். சுகர் வந்து மிக்சிலெல்லாம் கொடுத்து அரைக்கலைங்க, மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சுகர்லாம் மிஷினில் கொடுத்து அரைக்க தேவையில்ல. இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி நம்ம போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு அவ்வளவுதான். பெருசாக அடுப்பில் ஒன்றும் இந்த வேலை இருக்காது. இந்த பாசிப்பருப்பு வறுக்கிறதும் இந்த முந்திரி பருப்பு வறுக்கிறதும் மட்டும்தான் அடுப்பு வேலை. மற்ற இது எல்லாமே அடுப்பு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு நம்ம செய்ய போகிற வேலை தான் இது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நிறையா செய்கிறதுனால டைம் எடுக்கும் நமக்கு, அவ்வளோதானே தவிர மற்றபடி ரொம்ப ஈஸியான ஒரு Laddu ரெசிபி தான் இந்த பாசிப்பருப்பு Laddu. யாராவது செய்யலைன்னா கண்டிப்பாக பாசிப்பருப்பை வாங்கிட்டு வந்து டக்குன்னு இந்த லட்டை பிடிச்சிருங்க இன்றைக்கி. ஓகேவா? இப்போ நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி ஒரு தடுக்கால நான் வந்து இந்த முந்திரி பருப்பை லைட்டாக வறுத்துக்கிறேன். வறுத்து கொஞ்சமாக நெய் ஊற்றி வருங்க. எல்லா நெய்யிலையும் ஊற்றி வறுக்க வேணாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி செய்கிறப்ப தான் பிசைஞ்சு உருட்டும் போது தான் அது வந்து நல்லா நெய்யை அதிகமாக இழுக்காது. இப்போ மொத்த முந்திரி பருப்பையும் நாம் அந்த மாவில் கொட்டி எல்லா பக்கமும் முந்திரி பருப்பு நம்மளுக்கு வாயில் கிடைக்கணும்ல, அதனால போட்டு கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு அது கை வச்சிடாதீங்க, சூடாக இருக்கும். அந்த டைல்யூட் பண்ணிவிட்டு சூடை டைல்யூட் பண்ணிவிட்டு ஸ்பூனால் அதுக்கப்புறம் கையை வச்சு கிளறி கொடுங்க. ஓகேவா? நல்லா கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நெய்யை சூடு பண்ணி பக்கத்துலேயே அடுப்பு பக்கத்துலேயே இதை வச்சுட்டு நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்து நம்ம நெய்யை சூடு பண்ணி சூடு பண்ணி இதில் ஊற்றி ஊற்றி பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த அப்படியே ஓரமாக தாம்பளத்தில் நான் ஓரமாக எல்லாத்தையும் குமிச்சு வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து நடுவில் அப்படி வரி சின்ன மலை மாதிரி குவிச்சு வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி நம்ம பிடிச்சி பிடிச்சி சூடோடு பிடிக்கணுங்க. கை வந்து ரொம்ப சூடாக இருக்கும். இது வந்து பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். சில பேர் க்ளவுஸ் எல்லாம் மாட்டிட்டு செய்வாங்க. எனக்கு பழக்கம் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு சூடாக இருக்கிற நெய்யை அடுப்பில் வச்சுட்டேன் நான். ஒரு கிண்ணத்தில் நெய்யை வச்சுட்டு அதுலேருந்து ஒரு கரண்டியில் எடுத்து எடுத்து மோண்டு ஊற்றி சூடாக இருக்கணுங்க. நெய் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து உடஞ்சி போகாது. சில பேர் அரை சூட்டோட பிடிச்சி வச்சுருவாங்க. அது என்னாகும், செஞ்சு முடித்தோடனே உடஞ்சி போயிடும். இல்லைன்னா நெய் அதிகமாக போயிடும். அந்த நெய் அதிகமாக போகக்கூடாதுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அப்போ உடனேக்கு உடனே பிடிச்சி பிடிச்சி உடனே உடனே பிடிச்சி நம்ம பிடிச்சோன்னா பாசிப்பருப்பு Laddu உடஞ்சும் போகாது, நெய்யும் அதிகமாக இழுக்காது, சூப்பராக வரும் நமக்கு. இது மாதிரி சூட்டோடு பிடிக்கணுங்க. அந்த சூடு வந்து நமக்கு கையில் நல்லா பொறுக்கிற சூடு இருக்கணும். பறக்க பறக்க கொஞ்சம் பிடிக்கணும். இது ஒரு 4-5 பேர் வீட்டில் இருக்காங்கன்னா எல்லோரும் சேர்ந்து பிடிச்சிங்கன்னா டக்குன்னு முடிச்சிடலாம். நான் ஒரே ஆளுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸியான ஒரு பாசிப்பருப்பு லட்டுங்க. அதே சமயம் சுகரு எல்லா அளவும் நான் உங்களுக்கு பாருங்கள், மேலே வந்து இந்த ஷைனிங்காக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் பாசிப்பருப்பு Laddu உடஞ்சி உதிர்ந்து போகாது. இதை பார்த்துக்கோங்க, நான் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா க்ளோஸ்அப்பில். இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்கணும். உருண்டை நம்ம எப்போதுமே பிடிக்கிறப்ப அந்த ஷேப்பு வந்து கண்ணாப்பின்னான்னு இருக்கக்கூடாது. ஷேப்பு வந்து அப்படியே ரவுண்டாக அச்சில் வாத்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த ஒரு ரெசிபி பார்க்குறதுக்கும் அப்பியரன்ஸ் நல்லாயிருக்கும். நம்ம வந்து அதை செஞ்சு வச்ச பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு தெரியும். இப்போ எல்லா மாவும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி ஒரு 100 108 உருண்டை பிடிச்சிட்டேங்க. 1.75 கிலோ பாசிப்பருப்புக்கு 100 உருண்டைக்கு பாசிப்பருப்பு லட்டுக்கு மேலே செஞ்சிட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நிறைய செஞ்சுருக்கேன் நான். பாருங்கள், உடைச்சோன்னே நான் கையால் புட்டு காட்டுறேன், சாஃப்டாக இருக்குது. அதே சமயம் உதிர்ந்து போகலை. நம்ம உடைச்சோன்னே சாஃப்டாக உடஞ்சி வருது, அதே சமயம் உதிர்ந்து போகலை. சூப்பராக வந்திருக்கு பாசிப்பருப்பு Laddu. நான் சொல்லி கொடுத்த அளவுகளோட சொல்லி கொடுத்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி அப்படியே செய்யுங்க. சூப்பரான பாசிப்பருப்பு Laddu சூப்பராக செய்யலாம். இந்த தீபாவளிக்கு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து இந்த பாசிப்பருப்பு அரைச்சிட்டு வந்த செம்படம்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த ஏனத்திலேயே மாவெல்லாம் ஒட்டி இருக்கும், அதிலேயே தான் நான் அடுக்கி வைக்கிறேன். இது எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுட்டு லாஸ்ட்டாக இதில் என்ன பண்ணணும்னா, மேலே வந்து நம்ம அரைச்சி வச்ச நம்ம பாசிப்பருப்பும் ஜீனி சுகரும் அரைச்சி வச்ச மாவு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி, அதை மேலே கொஞ்சம் தூவணும். இப்படி தூவுனா மட்டும்தான் அந்த எண்ணெய் அந்த நெய் கசிவு நிறைய இருந்து அப்படியே Laddu வந்து லூஸ் ஆகிடும். அது ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி மேலே அந்த சுகரும் பாசிப்பருப்பும் மாவு கலந்ததை கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை இதில் மேலே தூவிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் கெட்டே போகாது. சூப்பராக இருக்கும் இந்த பாசிப்பருப்பு Laddu. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.